ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிலே மாஸ்கோவில் அண்டவெளி பயண ஆராய்ச்சி சங்கம் தோன்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டில் வாயு இயக்கவியல் ஆராய்ச்சி கூடம் நிறுவப்பட்டு ராக்கெட் என்ஜின்களை தயாரித்து சோதனைகளும் நடத்தப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் மற்றொரு ஆராய்ச்சி அமைப்பு ராக்கெட் என்ஜின்களுக்குள் நிகழும் செயல்களை பற்றி ஆராய ஆரம்பித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் மாஸ்கோவில் தோற்றுவிக்கப்பட்ட இன்னொரு அமைப்புதான் ராக்கெட் வடிவமைப்பில் ஈடுபட்டது. ரஷ்யா பின்பு ராட்சத ராக்கெட்டுகளை உருவாக்குவதற்கு மூலகர்த்தாவாக விளங்கிய எஸ் கோரேலோவ் இந்த அமைப்பின் தலைவராகவும் விளங்கினார். திரவ எரிபொருளை பயன்படுத்திய முதல் ரஷ்ய ராக்கெட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று ஆகஸ்டிலே செலுத்தப்பட்டது. ரஷ்யர்கள் தொடர்ந்து ராக்கெட் என்ஜின்களையும் ராக்கெட்டுகளையும் உருவாக்கி ஆராய்ச்சி நடத்தி வந்தார்கள் என்றாலும் கூட அவர்களுடைய நோக்கம் பிரதானமாக ராக்கெட் என்ஜின்களை கொண்ட விமானத்தை உருவாக்குவதாகவே இருந்தது. ஹிட்லரின் இராணுவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு வாக்கில் we do rocket ஆயுதங்களை தயாரித்து வந்த வேளையிலே ரஷ்யாவில் வெறும் பத்து அடி கொண்ட சிறிய ரக ராக்கெட்டுகளை செலுத்தி சோதனை நடத்தப்பட்டு வந்தது. அமெரிக்காவிலும் சரி, திட்டமிடப்பட்ட முறையில் ராக்கெட் ஆராய்ச்சிகளை நடத்தி வந்த ரஷ்யாவிலும் சரி, ஆட்சியாளர்கள் ராக்கெட் விஷயத்திலே போதிய முனைப்பு காட்டாமல் போனதற்கு ஒரு காரணத்தை கூற முடியும். முதல் உலகப் போருக்கு பின்னால் உலகில் பல நாடுகளில் விமானப்படை நிரந்தர அம்சமாக இருந்தது. மேலும் மேலும் சக்தி கொண்ட போர் விமானங்கள் உருவாக்கப்பட்டு வந்தன. குண்டுகளை விமானங்களில் கொண்டு சென்று அநேகமாக குறிதவராமல் எதிரியின் இலக்குகள் மீது போட்டு தாக்குதல்களை நடத்த வசதி இருந்தபோது அதே குண்டுகளை சுமந்து சென்று எதிரி இலக்கை தாக்குகின்ற ராக்கெட்டுகளை உருவாக்குவதற்கு யாருக்கு அக்கறை இருந்திருக்க முடியும்? ஏனென்றால் குண்டுவீச்சு விமானம் ஒன்றை திரும்ப திரும்ப பயன்படுத்த முடியும். ராக்கெட்டை ஒரு தடவை செலுத்திவிட்டால் அது அத்தோடு சரி. தவிர ராக்கெட் குறிப்பிட்ட இடத்திலே போய் விழுந்து தாக்குமா என்கிற நிச்சயமற்ற நிலைமையும் இருந்தது. எனவே அந்த நாட்களில் அமெரிக்காவோ ரஷ்யாவோ பிற நாடுகளோ ராக்கெட்டுகளை வான்போர் ஆயுதமாக மாற்ற அக்கறை செலுத்தாமல் போனதில் வியப்பில்லை. ஆனால் ஜெர்மனியில் நிலைமை வேறாக இருந்தது. ஜெர்மனியின் இராணுவ தளபதிகள் ராக்கெட்டுகளை ஆயுதமாக மாற்றுவதில் அக்கறை காட்ட அவசியம் இருந்தது. ஏனென்றால் முதலாம் உலகப் போரின் முடிவிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டில் கையெழுத்தான வெர்சீல்ஸ் உடன்படிக்கையின்படி ஜெர்மனி பெரிய பீரங்கிகளை தயாரிக்க கூடாது என தடை விதிக்கப்பட்டிருந்தது. முதலாம் உலகப் போரை ஜெர்மனி தொடங்கியதற்காக அந்த நாட்டின் மீது விதிக்கப்பட்ட தண்டனைதான் அது. எனவே ஜெர்மன் ஆட்சியாளர்கள் ராக்கெட் பக்கம் திரும்ப காரணம் இருந்தது. ஹெர்மன் ஓபர்ட் தூண்டிவிட்ட அக்கறையின் விளைவாக ஜெர்மனியில் ஆராய்ச்சி நோக்குடன் தோற்றுவிக்கப்பட்ட விண்வெளி பயணச் சங்கம் பல சிறிய சோதனை ராக்கெட்டுகளை செலுத்தி பார்த்துவிட்டு பணம் இல்லாத காரணத்தால் அநேகமாக நொடித்து போகும் நிலையில் இருந்தது. அச்சங்கத்திற்கு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரே வழி இராணுவம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் ரிப்பல்சர் என்னும் சிறிய ராக்கெட் ஒன்று ஹொமர்ஸ்டோப் என்னும் இடத்தில் இராணுவ அதிகாரிகளுக்கு முன்பு செலுத்தப்பட்டது. இதை பார்த்த இராணுவத்தினருக்கு ராக்கெட் மீது ஆர்வம் ஏற்பட்டது. ராக்கெட் துறையில் மிகுந்த அக்கறை காட்டி வந்த சில இளைஞர்களை ஜெர்மன் இராணுவ ஆயுதத்துறை அதிகாரிகள் பேட்டி கண்டார்கள். அந்த இளைஞர்களில் ஒருவர்தான் Wernher von Braun. German இராணுவ ஆயுதத்துறை தலைவர் பேராசிரியர் ஜெனரல் ஹார்பெக்கர் வான்பிரானை தேர்ந்தெடுத்தார். பெக்கர் தாம் எழுதிய ஒரு நூலில் ராக்கெட்டுகளை நீண்ட தூரம் ஏவும் ஆயுதங்களாக பயன்படுத்துவது பற்றி ஆராய ஏற்கனவே ஜெர்மன் இராணுவத்தில் ஒரு சிறிய துறையையும் உருவாக்கியிருந்தார். ஹொம்மர்ஸ் டோர்பில் சின்னஞ்சிறிய ராக்கெட் வெற்றிகரமாக செலுத்தப்பட்டதை பார்த்த பின்புதான் அவர் இந்த விதம் வான்பிரானை தேர்ந்தெடுத்தார். வான்பிரான் அதே ஆண்டில் ஜெர்மன் இராணுவத்தில் ஊழியராக சேர்த்து கொள்ளப்பட்டார். ராக்கெட் பற்றி தொடர்ந்து ஆராய்ச்சி நடத்த அவருக்கு வசதியும் செய்து தரப்பட்டது. அவர் பெர்லின் பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தார். டாக்டர் பட்டம் பெறுவதற்கான ஆராய்ச்சியை நடத்த ஹுமர்ஸ் டோர்பில் இராணுவ ஆயுத இலாக்காவும் இருந்த வசதிகள் அவருக்கு ஒதுக்கப்பட்டன. அவர் டாக்டர் பட்டம் பெற்ற பிறகு முழு மூச்சில் ராக்கெட்டுகளை உருவாக்கும் பணியிலே ஈடுபட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வாக்கில் ஜெர்மனியின் வட எல்லையையொட்டி பால்டிக் கடலில் அமைந்த ஒரு தீவில் ராக்கெட் ஆராய்ச்சி தளம் நிறுவப்பட்டது. அந்த இடத்தின் பெயர் பீனிமுண்டே. வான்பிரான் அங்கு அமைந்த இராணுவ மையத்தின் தொழில்நுட்ப இயக்குநராக்கப்பட்டார். A three, A four, A five என்ற பெயர்களில் அங்கு ராக்கெட்டுகள் உருவாகின. அவற்றில் ஏ ஃபோர் ரக ராக்கெட்டுகள் தான் பின்பு we do rocket என்ற பெயரை பெற்றது. தாம் கொண்ட ஒரு கெட்ட கனவு காரணமாக ராக்கெட்டுகள் மீது ஹிட்லர் அவ்வளவாக அக்கறை காட்டப்படாததால் we do rocket திட்டம் பல ஏற்ற இறக்கங்களுக்கும் உள்ளானது. அத்தோடு பிரிட்டிஷ் விமானப்படை பீனிமுண்டே மீது நடத்திய குண்டுவீச்சு தாக்குதலாலும் அந்த திட்டம் பின்னடைவு கண்டது. இவற்றையெல்லாம் சமாளித்த பிறகு பல நூறு we do ராக்கெட்டுகள் தயாரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு செப்டம்பர் எட்டாம் தேதி முதலாவது we do rocket சுமார் இருபது மைல் தூரம் பறந்து வந்து இங்கிலாந்தை தாக்கியது. ஜெர்மனி மொத்தம் மூவாயிரம் we do ராக்கெட்டுகளை தயாரித்ததாகவும் மதிப்பிடப்பட்டது. இவற்றில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு we do ராக்கெட்டுகள் தெற்கு இங்கிலாந்து மீது ஏவிவிடப்பட்டன. பீனிமுண்டேவில் we do ராக்கெட்டுகள் தயாரிப்பு உச்சகட்டத்தில் இருந்தபோது அங்கு பதினெட்டாயிரம் பேர் பணிபுரிந்திருந்தார்கள். இரண்டாம் உலகப் போரிலே ஜெர்மனி தோற்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து ஜனவரியிலேயே உறுதியாகிவிட்டது. ரஷ்ய படைகள் பீனிமுண்டேவை நோக்கி விரைந்து நெருங்கியன. வான்பிரானும் மற்றும் பல ராக்கெட் நிபுணர்களும் அமெரிக்க படையிடம் சரணடைய முடிவு செய்து தெற்கு நோக்கி தப்பினார்கள். இதற்கு இடையே அமெரிக்க, பிரிட்டிஷ், ரஷ்ய படையினர் முடிந்தவரை ஜெர்மன் ராக்கெட் நிபுணர்களையும் we do ராக்கெட்டுகளையும் கைப்பற்றி கொண்டு செல்வதிலே முனைப்பு காட்டினார்கள். ரஷ்ய படை முன்னேறி வருவதற்கு உள் அமெரிக்கர்கள் ஜெர்மனியில் நாட்ஸ்ஹவுசன் என்னுமிடத்தில் பாதாள ராக்கெட் தொழிற்சாலையிலிருந்து அவசர அவசரமாக சுமார் நூறு we do ராக்கெட்டுகளை சேகரித்து அவற்றை கப்பல் மூலமாக அமெரிக்காவிற்கும் கொண்டு சென்றார்கள். ரஷ்யர்கள் பீனிமுண்டேவில் மிஞ்சியிருந்த ஜெர்மன் நிபுணர்களை ரஷ்யாவிற்கு கூட்டிச் சென்றார்கள். அதைவிட முக்கியமாக பல வரைபடங்களும் அரிய சில இயந்திர கருவிகளும் ரஷ்யர்களின் வசம் சிக்கியது. ஜெர்மனியிலிருந்து கொண்டு வரப்பட்ட we do ராக்கெட்டுகள் தீருகின்ற வரையில் அமெரிக்க இராணுவ படையினர் அவற்றை செலுத்தி பார்த்து அதுபோன்ற ராக்கெட்டுகளை உருவாக்கும் திறனையும் பெற்றார்கள். ரஷ்யா, அமெரிக்கா இரண்டிலும் பல வகையான இராணுவ ராக்கெட்டுகளை தயாரிப்பது தீவிரமடைந்தது. முகப்பில் ஹைட்ரஜன் குண்டுகளை சுமந்து கொண்டு பல ஆயிரம் மைல் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறங்கொண்ட ராக்கெட்டுகளை தயாரிப்பதில் இரண்டு நாடுகளும் கடும் போட்டியில் ஈடுபட்டு வெற்றியும் கண்டார்கள். ஆக I C B M, intercontinental ballistic missiles என்று அழைக்கப்படும் இந்த ராட்சத ஏவுகணைகளுக்காக உருவாக்கப்பட்ட ராக்கெட்டுகள் பின்னாளில் சில மாறுதல்களோடு விண்வெளி திட்டங்களுக்கு பயன்படுத்தப்பட்டன என்பதும் குறிப்பிடத்தக்கது.